தனுசு ராசிக்காரர்களே, மே 2025 மற்றும் சித்திரை மாதத்தில் குருவின் ஆறாம் வீட்டு அமைப்பு தொழிலில் சவால்களை தரலாம். ஆனால் உங்கள் முயற்சிகள் படிப்படியாக வெற்றியை தரும். வெளிநாட்டு வாய்ப்புகள் மற்றும் கல்வி தொடர்பான முயற்சிகளில் முன்னேற்றம் இருந்தாலும் ராகு சிறு தடைகளை ஏற்படுத்தலாம். குடும்பத்தில் உறவினர்களுடன் சிறு கருத்து வேறுபாடுகள் உருவாகலாம். பொறுமையுடன் உரையாடவும். காதல் உறவில் உணர்வுபூர்வமான தருணங்கள் மேலோங்கும். ஆனால் தெளிவு அவசியம். ஆரோக்கியத்தில் மன அழுத்தம் உணரலாம். தியானமும் உடற்பயிற்சியும் உதவும். மாணவர்களுக்கு கல்வியில் கவனச்சிதறல் ஏற்படலாம். ஒழுக்கமும் முயற்சியும் வெற்றியை தரும். நிதி விஷயங்களில் செலவுகளை திட்டமிடவும். ஆன்மீகத்தில் குரு பகவானுக்கு மஞ்சள் துணி அர்ப்பணிப்பது நன்மை தரும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3. இந்த சவால்களை உங்கள் நம்பிக்கையும் புரிதலும் எளிதாக கடக்க உதவும். உங்கள் இலக்குகளை நோக்கி உறுதியுடன் முன்னேறுங்கள். உங்கள் முயற்சியும் ஆர்வமும் வெற்றியை உறுதி செய்யும். இது உங்கள் Digital Vaakku.